விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் போதும், உன் வாழ்க்கை எல்லாம் இனி மாறி போகும். விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் போதும், உன் வாழ்க்கை எல்லாம் இனி மாறி போகும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இயேசு அவர்கள் விசுவாசத்தைக் கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். கப்பர்நகூம் பட்டணத்திற்கு இயேசு வந்த பொழுது அவரை பார்க்க ஜனங்கள் திரளாய் கடந்து வந்திருந்தார்கள். நிற்க கூட இடமில்லாதபடி ஜனங்களின் கூட்டம் திரளாய் காணப்பட்டது. அப்பொழுது ஒரு திமிர்வாதக்காரனை நான்கு பேர் சுமந்து கொண்டு கடந்து வருகிறார்கள். ஜனக்கூட்டம் மிகுதியாய் காணப்பட்டபடியால் அந்த நான்கு பேரும் வீட்டின் மேற்கூரையை பிரித்து திமிர்வாதக்காரனை இறக்கி இயேசுவிடம் வைக்கிறார்கள். இயேசு அந்த திமிர்வாதக்காரனை கொண்டு வந்ததான அந்த நான்கு பேரின் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனின் பாவம் நீங்கி சொஸ்தப்படுத்தினார். பரிசுத்த வேதாகமத்திலே சுவிசேஷ பாகங்களிலே வாசிக்கிறதான பொழுது ஒரு தகப்பனின் விசுவாசத்தை கண்டு ஊமையான ஆவி பிடித்திருந்த அவனுடைய மகனுக்கு இயேசு விடுதலை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னொரு முறை கானானிய ஸ்திரீ இயேசுவிடம் வந்து தன்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்றும், கானானிய ஸ்திரீ இயேசுவின் மீது வைத்த விசுவாசத்தை கண்டு அவளுடைய மகள் ஆரோக்கியமடையும்படி இயேசு சுக அங்கே சுகப்படுத்துகிறார். இன்னொரு முறை நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடம் வந்து தன்னுடைய வேலைக்காரன் திமிர்வ திமிர்வாதக்காரனாய் இருக்கிறான் என்று இருக்கிறான் என்றும் அவனை சொஸ்தப்படுத்த வேண்டும் என்று இயேசுவின் மீது விசுவாசம் வைத்ததினால் அவனுடைய விசுவாசத்து நிமித்தம் இயேசு அந்த வேலைக்காரனை குணப்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஒரு ஊரில் இப்படித்தான் ஒருவர் பிறந்த நாளிலிருந்து நடக்க முடியாமல் மிகவும் முடந்தமாய் அவர் காணப்பட்டார். அருகில் இருக்கிறதான ஒரு விசுவாசி அவர் இயேசுவின் மீது விசுவாசத்தை வைத்து அந்த முடவரை நாற்காலியை வைத்து ஒரு சுகமளிக்கும் கூட்டத்திற்கு அழைத்து கொண்டு போனார்கள். அந்த முடவருக்கு ஏதோ அவர்கள் கூட்டி செல்கிறார்கள் என்று சொல்லி அவர் வந்தார். என்ன ஆச்சரியம்! இயேசு அந்த விசுவாசி அந்த விசுவாசியினுடைய விசுவாசத்தை கண்டு பிறந்த நாள் முதல் முடந்தனாய் இருந்ததென அந்த வாலிபர் எழுந்து நடக்கும்படி கர்த்தர் அற்புதம் செய்தார். இப்படித்தான் நீங்களும் அநேக புறஜாதி மக்கள், திமிர்வாதக்காரர்கள், நோயினால் வாடி தவி தவித்துக் கொண்டிருப்பவர்கள், எல்லா மருத்துவர் மருத்துவர்களாலும் கைவிடப்பட்டவர்கள், பாவப்பிடியில் சிக்கி தவிப்பவர்கள் என்று அநேகர் இந்த உலகத்திலே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை நீங்கள் சந்திக்கிறதான பொழுது அவர்களை இயேசுவுக்கு நேராக வழிநடத்தும்படியாய் பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் இயேசுவின் மீது விசுவாசம் வைத்து அவர்களை சபைக்கு நேராக அழைத்து சென்று இயேசுவை காண செய்வீர்கள் என்றால் இயேசு உங்கள் விசுவாசத்தின்படி நீங்கள் அழைத்து கொண்டு வந்தவர்களுக்கு விடுதலையை நிச்சயமாக கொடுப்பார். இயேசு உங்கள் விசுவாசத்தை நிச்சயம் கனப்படுத்துவார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் விசுவாசம் மற்றுள்ளவர்களுக்கு நிச்சயமாக விடுதலையை கொடுக்கும். அப்படிப்பட்ட விசுவாசம் வைத்து அநேகர் கிறிஸ்துவண்டை கூட்டி சேருங்கள். தெய்வ கிருபை உங்களோடு கூட காணப்படும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, நீர் மகத்துவம் உள்ளவர், நீர் வல்லமைகளை செய்கிறவர், நீர் அதிசயங்களும் அற்புதங்களையும் செய்கிறவர். ஆண்டவரே, நாட்களும் நீர் எங்கள் வாழ்க்கையில தந்த விசுவாசத்துக்காக நன்றி தகப்பனே. இந்த விசுவாசத்தில் ஆண்டவரே மற்றுள்ளவர்களையும் உம்மண்டையில கூட்டி சேர்க்கத்தக்கதான கிருபைகளை என் தேவன் நீர் எங்களுக்கு தரும்படியா நாங்கள் செபிக்கிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்டதான சந்தோஷம், சமாதானம், விடுதலையை மற்றுள்ளவர்களும் அனுபவிக்கத்தக்கதாய் தகப்பனே, அதற்கு எங்களை ஒரு கருவிகளாய் இந்த பூமியில நீர் வைத்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நாங்கள் உண்மையில் வைத்திருக்கிற விசுவாசத்தின்படி மற்றுள்ளவர்களுக்கும் நீர் அதிசயங்களை செய்கிறீர், அற்புதங்களை செய்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நல்வார்த்தைகளுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இனி மாறி போகும். விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் போதும், உன் வாழ்க்கை எல்லாம் இனி மாறி போகும். மாறும் மாறும் இனி எல்லாம் மாறும். நேசரும் வந்தால் அற்புதம் நடந்தே தீரும். மேலும் மேலும் தேவ கிருபை கூடும். கசந்த வாழ்க்கை எல்லாம் இன்று மதுரமாகும்.